Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY 50 and SENSEX வழக்கம் போல் அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் அருமையான ஒரு ஏற்றம், எதிர்பார்க்க முடியாத ஒரு ஏற்றத்தில் நம்ம NIFTY 50 அண்ட் சென்செக்ஸ்லாம் ஏறி இருக்குது. சென்செக்ஸ் வந்து ஒரு 398 பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. NIFTY 50 ஒரு 135 பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி NIFTY 50ல் ஒரு 8 ஸ்டாக்கு தான் டவுனு, HDFCயும் ஆக்சிஸ் பேங்க்கும். மற்ற எல்லா ஸ்டாக்குமே நல்ல ப்ராஃபிட் க்ரீனில் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் மார்க்கெட் வந்து சாலிடாக மேலே ஏறிச்சு. அதுக்கு ஒரு ரெசிஸ்டண்ட் இருக்குது NIFTY 50க்கு. ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான் அந்த 25,176. அது அங்கே போயிட்டு கீழே இறங்கின்னு இன்றைக்கி நல்ல வெலாட்டிலிட்டி NIFTY 50ல். இந்த வீக்லி எக்ஸ்பைரி சென்செக்ஸில் இன்னும் அதிகமாக இருந்தது. சரியான ஏற்ற இறக்கம் இன்றைக்கி ஃபுல்லாக லைவ்லேயே தான் இருந்தேன். அதனால் சென்செக்ஸை பற்றி A to Z நமக்கு நல்லா இப்போ தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வெலாட்டிலிட்டி இன்றைக்கி NIFTY 50 கரெக்டாக நம்ம சப்போர்ட்டை தான் எடுத்தது. நேற்று மாதிரியே அந்த 25,012ன்னு நினைக்கிறேன். அவ்வளோ எக்ஸாக்டாக அவன் தொடலை, பட் நியரஸ்ட்டு அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து ஒரு அப்பு 25,170 போனால் அங்கேயே கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்தது. அதுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருந்தான் 25,176க்கும் 25,120க்குமே. ஃபைனலாக ஒரு 135 பாயிண்டில் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ் அதே மாதிரி தான். நம்ம சொன்ன அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 81,685, அதை அவன் எக்ஸாக்டாக தொட்டான். தொட்டுட்டு 82,037 வரையும் போச்சு. அங்கேயே ஒரு ரேஞ்ச் பவுண்டு சைடு வேவாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அடுத்த ரெசிஸ்டன்ஸ் சொன்ன 82,259 வரையும் போச்சு. அங்கேருந்து மறுபடியும் அது கீழே இறங்கியிருக்கு. ஸோ சென்செக்ஸும் NIFTY 50 இன்றைக்கி எல்லாமே ஓரளவுக்கு எல்லா இண்டெக்ஸுமே க்ரீனில் தான் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் நம்ம டிசிஎஸோட ரிசல்ட் வரப்போகுது, Quarter 2. அது எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னா கலவையாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ராஃபிட் மார்ஜின் மட்டும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அந்த ப்ராஃபிட் க்ரோத் எல்லாம் கம்பெனி க்ரோத் ஆகக்கூடிய அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. ஒரு பக்கம் டாலர் வந்து நம்ம இந்தியன் ருப்பி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம ஐடிஎல்லாம் டாலரில் ட்ரேட் ஆகுறது. ஸோ அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இன்னொரு பக்கம் இந்த அமெரிக்கா ட்ரம்ப்பு வரி வைப்பு, அது ஒரு பிரச்சனை. அது இல்லாமல் டிசிஎஸில் எம்ப்ளாயை பல பேரை வேலையிலேருந்து வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ அந்த டிசிஎஸோட எம்ப்ளாயோட காஸ்ட் ஒரு ப்ராஃபிட்டாக தான் மாறும். பட் அதை மார்க்கெட் எப்படி எடுத்துக்கும்னு தெரில. நாளைக்கு ஓரளவுக்கு டீசெண்டான மார்ஜின் ப்ராஃபிட் வந்ததுன்னா பேட்டு, அதுக்கப்புறம் டிசிஎஸ் நல்லா மேலே போய்டும். ஆனால் மார்க்கெட் என்ன டிசைட் பண்ணுறதோ அதை பொறுத்து தான் நாளைக்கு டிசிஎஸோட நிலமை. எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் ஆகும்போதே ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதை பிடிச்சி அடிப்பாங்கன்னு தான் தோணுது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரில. ரிசல்ட் வந்தால் நம்ம ரிசல்ட் அனலைஸ் பண்ணலாம். இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு NIFTY 50 SENSEX அதோட கேப் அப் கேப் டவுன் இருக்கும். யூஎஸ் மார்க்கெட்டு நாளைக்கு இன்றைக்கெல்லாம் செட்டப் பண்ணாது. ஏன்னா நமக்கு ரிசல்ட்டு சீசன் தொடங்கிடுச்சு. அதனால் ஃபுல்லி இந்த மாதம் ஃபுல்லாகவே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம NIFTY 50 SENSEXலாம் ப்ளே ஆகும். ஏன்னா வர்றது Q2 result. First மிகப்பெரிய IT sector இவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குறான். டிசிஎஸ் தான் எப்போயுமே கொடுப்பான். எல்லா ரிசல்ட்லேயும் ஃபஸ்ட்டு அவன் தான் கொடுப்பான். அவன் எப்போயுமே கொடுப்பான். அவன் தான் டிசைட் பண்ணுவான் மார்க்கெட்டை இந்த மாதம் ஃபுல்லாக கீழே இறக்குறதா இல்லை மேலே ஏற்றுறதா அப்படின்ட்டு. அது நாளைக்கு காலையில் இன்றைக்கி ஈவினிங்கே தெரியும். ரிப்போர்ட்டு குவார்ட்டர்லி 2 ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்போவே கணிச்சிடலாம் மார்க்கெட்டு என்ன நிலமை அப்படின்றது. சரி, நம்ம கதைக்கு வருவோம். நாளைக்கு வீக்லி லாஸ்ட் டே, வீக்கோட லாஸ்ட் டே ஃப்ரைடே. ஃப்ரைடேனாவே ஒரு டேஞ்சரான டே. லாஸ்ட்டு ஃப்ரைடே மட்டும்தான் மார்க்கெட் ஏறி முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லா மார்க்கெட்டு வெள்ளிக்கிழமையும் இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. ஃப்ரை பண்ணி எடுத்திருப்பாங்க. நாளைக்கு டிசிஎஸ் உள்ளே கூட சேர்ந்துக்க போகுது. ப்ளஸ் பக்கம் சேரப்போதா இல்லை மைனஸ் பக்கம் சேரப்போதா, நம்மளை ஃப்ரை பண்ண போகிறாங்களா இல்லை ஃப்ளை ஏற்ற போகிறாங்களா அப்படின்றத நாளைக்கு பார்க்கணும். நாளைக்கு NIFTY 50 ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு அதே தாங்க, அந்த 25,017, சாரி 25,012. அந்த 25,012 உடைச்சானா அதுக்கப்புறம் இருக்கிறது 24,882, அதுக்கும் கீழே இருக்கிறது 24,809. இந்த மூணு சப்போர்ட்டுக்குள்ளே தான் நாளைக்கு NIFTY 50 கண்டிப்பாக ப்ளே ஆகும். நாளைக்கு வர நியூஸ் வந்து பெரிய நியூஸ். அதனால் நாளைக்கு ஒரு வேளை டிசிஎஸ் அந்த குவார்ட்டர்லி 2 ரிப்போர்ட் சரியில்லைன்னா கண்டிப்பாக 24,800 தொடும் அப்படி தான் எனக்கு தோணுது. ஒருவேளை கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, டிசிஎஸ் ரிசல்ட்டும் சூப்பராக இருந்து யூஎஸ் மார்க்கெட்டும் நல்லா அப்பில் முடிஞ்சிருந்தால் நமக்கு ஒரு கேப் அப் கிடச்சா 25,262 தான் ஃபஸ்ட்டு இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு NIFTY 50க்கு. அதுக்கப்புறம் 25,311 ஒரு சின்ன ரெசிஸ்டண்ட் இருக்குது, அதையும் உடைச்சதுன்னா 25,360. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டுக்குள்ளே நாளைக்கு NIFTY 50 play ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான NIFTY 50யோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் பக்கம் வந்தால் ஒரு வேளை நாளைக்கு சென்செக்ஸ் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 81,686, அதுக்கப்புறம் இருக்கிறது 81,382, அதுக்கப்புறம் இருக்கிறது 81,033. இந்த மூணு சப்போர்ட்டுக்குள்ளே தான் மார்க்கெட் கண்டிப்பாக சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்செக்ஸ்லேயும் டிசிஎஸோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அதனால் இதுவும் ஏறி இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 82,371. இந்த 82,371 உடைச்சானா 82,734. அதுக்கும் மேலே ஒரு புல்லிஷ் வந்ததுன்னா 83,177. இந்த மூணு ரெசிஸ்டண்ட் தான் சென்செக்ஸுக்கு இருக்கும். சென்செக்ஸ் வந்து நாளைக்கு ஃப்ரெஷ்ஷு, அதனால் ரொம்ப பேர் அதில் ப்ளே பண்ண மாட்டாங்க. அது இல்லாமல் ப்ரீமியம்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். எல்லாம் NIFTY 50 பக்கம் தான் வருவாங்க ப்ளே பண்ணுறதுக்கு இன்ட்ராடேவை. ஸோ இன்ட்ராடே ப்ளே பண்ணும்போது நான் சொன்ன இந்த லெவல்ஸ் எல்லாம் நோட் பண்ணிங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளுமே நான் சொல்கிற சப்போர்ட்டோ இல்லை ரெசிஸ்டண்ட்டோ அங்கே போயிட்டு தொட்டுட்டு இறங்க தான் செய்யுது. கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிற ஒவ்வொரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட் லெவலெல்லாம் மார்க்கெட் தொடும்போது ஒன்று சப்போர்ட்டை தொட்டால் மேலே போகுது, இல்லை ரெசிஸ்டண்ட்டை தொட்டால் கீழே வருது. இது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம கணிக்கிறோம். அப்படி தான் நடக்கணுன்ட்டுலாம் இல்லை, பட் எக்ஸ்பீரியன்ஸில் வர்றது தான் இதெல்லாம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 15 வருஷமாக நான் இதில் இருக்கேன். அப்போது இதை கூட நான் லேர்ன் பண்ணலன்னா இவ்வளோ வருஷம் இருந்து என்ன யூஸ்? ஸோ அதனால தான் ஒவ்வொரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட் லெவலில் அதோட ஜஸ்ட்டு பின் பாயிண்ட் நம்பர் அது எல்லாரும் 25,200 ரெசிஸ்டன்ட் சொல்கிறாங்க. நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். 25,176 அந்த என்ன லெவல் எனக்கு என்னுடைய இண்டிகேட்டர்ஸில் காட்டுதோ அதை தான் நான் எக்ஸாக்டாக சொல்கிறது. அதை தான் இது நேற்றும் ரெசிஸ்டன்ட் எடுத்து கீழே வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி என்ன ஒன்றுனா கரெக்டாக அந்த ரெசிஸ்டண்ட்டில் நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு வேளை கேப் அப் ஆயிடுச்சுன்னா அடுத்த ரெசிஸ்டண்ட்டு தான் நான் சொன்னது, அந்த 25,263 என்னமோ சொன்னல, அது கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட். அதை உடச்சிட்டானா 360 தாங்க. அந்த நடுவில் ஒரு சின்ன ஸ்மால் ரெசிஸ்டண்ட் இருக்குது, அதெல்லாம் வந்து நிஃப்டி ஏறி போகிற மூச்சிலேயே உடஞ்சிரும். இல்லை டிசிஎஸோட ரிசல்ட் பேடாக இருக்குன்னா 24,880 டச் பண்ணிடும். இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நடுவிலலாம் எந்த லெவலுமே ப்ளே பண்ணாதீங்க. ஏன்னா அந்த நடுவிலலாம் வாங்கிட்டா டைம் டிகேல அடிபடும். நமக்கு நேரம் நல்லா இருந்தால் உடனே ப்ராஃபிட் கொடுத்துரும். பட் இன்றைக்கி பார்த்தீங்களா மார்க்கெட்டு ஒரு 11:15க்கு மேலே ஒரே போரிங், சைட்வேலேயே இருந்தான். ஸோ அந்த மாதிரி மாட்டிக்கிச்சுன்னா ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் தீர்த்து கட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்காமல் கரெக்டாக அந்தந்த சப்போர்ட் அந்தந்த ரெசிஸ்டண்ட் வரும்போது கணிச்சு ஒரு இந்த மணியை எடுங்க, அது கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக அமையும். இன்றைக்கி எனக்கு சென்செக்ஸில் ஒரு ப்ராஃபிட்டபிள் தான், பெரிய லெவல்லாம் இல்லை. அதே மாதிரி நேற்று மாதிரியே ஒரு 1000, நேற்று 1200, இன்றைக்கி ஒரு 1300க்குள்ளே எடுத்தேன். ஏன்னா அந்த சப்போர்ட்டும் அகைன் இன்றைக்கி காலையிலேயே எடுத்தான். சரி நம்ம போட்ட சப்போர்ட்டை நம்மளே எடுக்கலாம் என்னான்ட்டு ஒரு இந்த மணி எடுத்தேன். வெயிட் பண்ணலை, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக நல்லா ப்ராஃபிட்டு. சரி அந்த சப்போர்ட்டை தொடுதே, நம்ம சொல்கிற சப்போர்ட்டே வந்து அவன் தொடுறானே, நம்மளே எடுக்கலாம் என்னன்ட்டு அங்கே எடுத்தேன். ஒரு ப்ராஃபிட்டபிள் டேவாக முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணலாம். பட் எனக்கு மார்க்கெட்டோட இந்த ஏற்ற இறக்கத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பேனிக்காகவே இருந்தது. நேற்று பார்த்துட்டு அதுலேருந்து இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க இருந்தது. ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது. அந்த 15 மினிட்ஸ் கேண்டிலில் அங்கேயே அரைச்சிக்கிட்டு இருக்கிறான். மட மட மடன்னு 40 பாயிண்ட் போகுது, மட மட மடன்னு 40 பாயிண்ட் கீழே வருது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஆப்ஷன் பையர் நிலமை என்ன ஆகும்னு பார்த்துங்க. டைம் டிகேல அங்கேயே அரைச்சிக்கிட்டு இருக்கான். ஸோ அதில் நம்மெல்லாம் வாஷ் அவுட் ஆகிடுவோம். அதனால் சப்போர்ட் ரெசிஸ்டண்ட் வரும்போது கரெக்டாக எடுங்க, கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் டேவாக அமையும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆடியோவை கேட்குற நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க, இந்த லெவல்ஸை எடுத்து நான் ப்ராஃபிட் பண்ணேன் சார் அப்படின்ட்டு. நான் அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் ஆனாலும் நான் வெயிட் பண்ணுவேன். என்னோடய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் எடுத்து நான் ஜெயிக்கிறேன்றது அது வேறு விஷயம். நான் சின்ன சின்ன ப்ராஃபிட் தான் எடுப்பேன். ஏன்னா என்னுடைய லாஸஸை ரெக்கவரி பண்ணுறதுக்காக நான் அப்படி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பலாம் இல்லை, இன்னும் ஒரு 70,000 தான் இருக்குது. அதை ரெக்கவரி பண்ணிட்டேன்னா ஃபுல் டைம் நல்லா ஓரளவுக்கு பெரிய ப்ராஃபிட்டை அச்சீவ் பண்ணலான்னு ஏம் பண்ணுவேன். அதுக்கு இன்னும் நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா நான் எப்போவுமே என்னுடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் வந்தால் மட்டும்தான் எடுப்பேன். அது வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக எடுப்பேன், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அது மாதிரி நீங்கள் சப்போர்ட் அண்ட் நான் சொல்கிற சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் தான் எடுக்கணுன்ட்டுலாம் இல்லை. நீங்கள் அனுபவம் இதில் எவ்வளோ வருஷமாக இருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, நீங்கள் ஒரு ஜட்ஜ் பண்ணி வச்சுருப்பீங்கள சப்போர்ட் ரெசிஸ்டன்ட், அந்த லெவல் வரும்போதாவது எடுங்க. அதுதான் என்னுடைய ஒரு அட்வைஸ். இந்த மாதிரி எடுத்தால் நமக்கு லாஸஸ் கம்மியாக ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும், ட்ரேடு வந்து அதிகப்படியான ட்ரேடு வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். மொத்தமாக பார்த்தா நமக்கு லாஸஸ் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் பண்ணால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை முக்கியமான வீக்கோட லாஸ்ட் டே, பார்த்து சூதானமாக நடந்துங்க. நன்றி, வணக்கம்.